நாம் பயிர்களுக்கு மாதம் ஒரு முறை அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான சத்துக்களை நாம் கொடுக்கணும். அந்த வகையில் என்பிகேன்னு சொல்லிட்டு நாம் கேள்விப்பட்டிருப்போம். Nitrogen, phausparas, potash. So இவற்றை பார்த்தீங்கன்னா நாம் தமிழக அரசே பார்த்தீங்கன்னா ஸோ பயோ முறையில் நம்ம இயற்கை முறையில் பயிர் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா திரவ உயிர் உரமாக திரவ பொட்டாஷ், அடுத்து திரவ பாஸ்போ பாக்டீரியா. ஸோ இது கூட நம்ம நெல் பயிர் இருந்தால் asosoperiullam போட்டுக்கணும். அதோட வேர்க்கடலை இருந்தால் ரைசோபியம் போடுவோம். ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டரு கொடுப்பாங்க. இது ஐநூறு எம்எல். இதை நாம் என்ன பண்ண போகிறோம், ஒரு நாள் நைட்டு தண்ணியில் ஊற்றி அதை மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் பெருக்கமாகும். நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வச்சிருந்து, இல்லை ஒரு மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் வச்சிருந்து அதை நீங்கள் பயிர்களுக்கு கொடுக்கும் பொழுது ஸோ அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் பெருக்கம் அடையும். ஸோ நம்ம அதை தான் இப்போ பண்ண போகிறோம். இரநூறு லிட்டர் ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம கொடுத்துருக்கிற இந்த திரவ பொட்டாஷை நாம் இதில் கலந்துடலாம் ஃபஸ்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா. சில சமயம் பார்த்தீங்கன்னா ஸோ அது கூட்டு பொருளாக தான் தருவாங்க, தனித்தனியாக கிடைக்காது. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்ததான் நாம் இந்த நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்காக நாட்டு சர்க்கரையை நாம் கொட்டுறோம். லைட்டாக குச்சி போட்டு நீங்கள் அப்படியே கலக்கிடுங்க. கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த நாட்டு சர்க்கரை இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷத்தில் கரைஞ்சிரும். இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை கலக்கி விட்டுருங்க நல்லா இப்படி. இதுதான் மேலே பார்த்தீங்கன்னா ஸோ கவர் போட்டு இது போல் நீங்கள் இறுக்கமாக கட்டிடுங்க. காலையில் எழுந்து நாம் இந்த பயிர்களுக்கு கொடுக்கலாம்.